விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்சமான பூரண கொழுக்கட்டை எப்படி சாஃப்டாக செய்யறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு இன்னைக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு. இதனோட சேர்த்து பிசையறதுக்காக கொஞ்சமாக தண்ணி எடுத்து நான் சூடு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சரிசி மாவில் கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்க பச்சரிசி மாவோட கொதிக்க வச்சிருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதோட நல்லா சாஃப்டாக பதமாக பிசைஞ்சுக்கலாம். நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒட்டாமையும் வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம வேக வைக்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இதை எல்லா மாவோடையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை ஊற விட்டுறலாம். நம்ம இப்படி ஊற வைக்கும் போது இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு கருப்பு எள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு நீங்கள் எள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள் எது வேணால் எடுத்துக்கலாம். இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரை கப்பு எள்ளுக்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு அஞ்சு ஏலக்காய் நல்லா தட்டி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க எள்ளை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பவுடராக நம்ம அரைச்சிடக்கூடாது. அதே பேனில் நம்ம கரைச்சி வச்சிருக்க வெள்ளை தண்ணி, பவுட்ரு பண்ணி வச்சிருக்க எள்ளு, அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே வருவோம். இது ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக கொஞ்சம் பதமாக வர அளவுக்கு நம்ம கிண்டிக்கலாம். இப்போ கையில் எண்ணெய் இல்லாட்டி நெய் நல்லா தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க பச்சரிசி மாவை நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நடு கையில் வச்சுட்டு நம்ம ரவுண்டாக தட்டிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க pooranam இதுக்கு நடுவில் வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அந்த எட்ஜெல்லாம் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடணும். pooranam ரொம்ப அதிகமாகவும் வச்சிடக்கூடாது, வச்சிட்டிங்கனாலும் வெளியே வந்துடும். இப்போ பாருங்க, அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். கடையில் விற்கிற ரெடிமேட் மோல்டுலையும் நம்ம பண்ணலாம். அது நம்ம செய்யறதுக்கு மோல்டு நல்லா ஆயில் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பச்சரிசி மாவை அதுக்குள்ளே நம்ம வச்சுட்டு நல்லா ஈக்குவலாக எல்லா சைட்லேயுமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நடுவில் நல்லா குழியாக வந்துடும். அது வந்ததுக்கப்புறமா அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பூரணமை அதோட சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவை எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் அழகாக modak kozhukattai ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம kozhukattai நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சிருக்க kozhukattai எல்லாத்தையுமே இப்போ இட்லி தட்டில் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி தட்டை இதுக்குள்ளே நம்ம வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் சாஃப்டான kozhukattai ரெடி ஆகிடும். இப்போ பாருங்க, Soft and tasty kozhukattai ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.